மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்பக் கல்லூரியிலே உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது இரண்டு பாடநெறிகள். முதலாவது பாடநெறி வந்து அதாவது ஃபீல்ட் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர், அதாவது கள உதவியாளர் விவசாயம், கள உதவியாளர் விவசாயம். மற்ற பாடநெறி plant and nursery development assistant, plant and nursery development assistant, அதாவது தாவர நாற்று மேடை, பிளான்ட் நர்சரி தாவர நாற்று மேடை அபிவிருத்தி உதவியாளர், தாவர நாற்று மேடை அபிவிருத்தி உதவியாளர், கள உதவியாளர் விவசாயம் என்கின்ற இரண்டு பாடநெறிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில். அதாவது தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களத்தின் கீழே இயங்குகின்ற மிகவும் ஒரு பெருமதியான சான்றிதழை உடைய இந்த இரண்டு பாடநெறிகளும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது உடனடியாக. இந்த இரண்டு பாடநெறிகளும் தேசிய தொழில்சார் தகமை என்று கூறப்படுகின்ற N V Q நாலை உடையது. தேசிய தொழில்சார் தகமை, அதாவது நேஷனல் வொகேஷனல் குவாலிஃபிகேஷன் நாலு என்கின்ற தகுதியை உடையது. அத்துடன் இந்த பாடநெறி காலங்களிலேயே உங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு உங்களுடைய குடும்ப வருமானத்தின் அடிப்படையில் ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு வழங்கப்படும். ஒவ்வொரு மாணவருக்கும் வழங்கப்படுகிறது ஐயாயிரம் ரூபா ஒரு மாணவருக்கு. அவருடைய வரவை பொறுத்து, குடும்ப வருமானத்தை பொறுத்து ஐயாயிரம் ரூபா வழங்கப்படுகிறது. அதோடன் மானிய அடிப்ப அடிப்படையிலான சீசன் டிக்கெட், அதுபோன்று இன்னும் சில சலுகைகளும் இருக்கின்றன. ஆனால் இந்த அதாவது தேசிய தொழிலாளர் சார் தகமை என்கின்ற இந்த N V Q சான்றிதழை வழங்குகின்ற T V E C, tertiary vocational education council, தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழு இனால் வழங்கப்படுகின்ற சான்றிதழ் மிகவும் ஒரு பெருமதியான சான்றிதழ். ஆகவே இந்த பாடநெறியை பூர்த்தி செய்யும் மாணவர்கள் நீங்கள் அதாவது அடுத்தபடியாக N V Q five diploma பயில முடியும். அதன் பின்பு N V Q six பயில முடியும். N V Q five and six, அதாவது H N D A P T, higher national diploma in agriculture production technology, higher national diploma in agriculture production technology, H N D A P T என்கின்ற N V Q level five six. ஆகவே நீங்கள் முதலில் காலடி வைக்க வேண்டியது இந்த N V Q four. இதற்கு என்ன அதாவது தகுதி வேண்டும், தகைமை வேண்டும் என்று பார்த்தால் இது உங்களுக்கு சாதாரண தரத்துடன் இந்த பாடநெறிகளை நீங்கள் வந்து பயில முடியும். சாதாரண தரத்துடன் பயின்று N V Q ஃபோரை நீங்கள் எடுக்கின்ற கட்டத்தில் நீங்கள் மீண்டும் நீங்கள் யார் இதை பூர்த்தி செய்தால் டிப்ளோமா செல்லலாம், ஃபைவை எடுக்கலாம், சிக்ஸை எடுக்கலாம், அதன் பின்பு பட்டப்படிப்பை மேற்கொள்ளலாம் கொள்ளலாம். ஆகவே சாதாரண தரத்தில் உள்ள ஒருவர், சாதாரண தர சித்தியுடன் இருக்கும் ஒருவர் இந்த பாடநெறியை பயிலுகின்ற போது அதாவது பட்டப்படிப்பு டிகிரி வரை உங்களால் செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே மிகவும் இந்த பெருமதி வாய்ந்த பாடநெறி உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த பாடநெறியை ஆரம்பிக்கின்ற அதாவது இந்த பாடநெறியிலே அதாவது செய்முறை, அதே போன்று விரிவுரைகள் தியரி அண்ட் பிராக்டிக்கல் என்று இருக்கின்றது. அதற்கு பின்பு ஆறு மாத கால ஒன் ஜாப் ட்ரைனிங், அதாவது பயிற்சி விவசாயத்துறை சார்ந்த அரச அரச சார்பற்ற நிறுவனங்களில் இந்த பயிற்சி வழங்கப்படுகின்றது. ஆகவே நீங்கள் ஓ லெவலுடன் இருக்கின்றவர்கள், அதே போன்று ஏ லெவல் சித்தி அடைந்து விட்டு இருக்கிறவர்கள், ஏ லெவல் சித்தி அடையாதவர்கள் இந்த பாடநெறிக்கு இணைந்து கொள்ள முடியும். ஒரு கேள்வியை கேட்கலாம், அதாவது ஹெச்என்டிஏபிடி அல்லது Higher National Diploma in Agriculture Production Technology செய்வதற்கு நாங்கள் ஏ லெவல் வைத்திருந்தால் நேரடியாக செல்லலாமே என்று ஒரு கேள்வியை கேட்கலாம். மூன்று பாடம் பயோடெக் அல்லது வந்து பயோசயின்ஸ் படித்து சித்தி அடைந்திருக்கின்ற கட்டத்தில் நீங்கள் வந்து டிப்ளமாக்கு நேரடியாக பிரவேசிக்கலாம். ஆனால் ஒரு காரணம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு நீங்கள் ஓ லெவலில் அதாவது அக்ரிகல்ச்சரோ ஏ லெவலில் அக்ரிகல்ச்சரோ இல்லாத காரணத்தை இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு அந்த அக்ரி விவசாய அறிவுகள் குறைவாக இருக்கும். ஆகவே நீங்கள் என்ன செய்யலாம், இங்கே வந்து ஃபைவ் ஃபோரில் வந்து ஃபைவ்ல கால் வச்சு பிறகு வந்து சிக்ஸுக்கு போய் பிறகு டிகிரிக்கு போகலாம். ஆகவே நீங்கள் ஃபோருக்கு கால் வைக்கக்குள்ள நீங்கள் எங்கே போகிறீங்க, ஏழு என்கின்ற மட்டத்துக்கு போகிறீங்க. ஆகவே இது ஒரு மிகவும் பெருமதியான பாடநெறி. மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறுகிறது. ஆகவே இந்த பாடநெறி உடனடியாக அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்பட இருப்பதனால் நீங்கள் நாட வேண்டியது இது தொடர்பான விவரங்களை அறிவதற்கு கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களை உடனடியாக சந்தித்து அவரிடம் மேலதிகான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நேரடியாக தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் சோமசூரியம் அவர்களை சந்தித்து அவரிடமிருந்து விளக்கங்கள், அதே போன்று இந்த பாடநெறிக்கு எவ்வாறு பதிவு செய்வது என்கின்ற விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே அரிய சந்தர்ப்பம், இதை தவற விட வேண்டாம். ஆறு மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த பாடநெறியை பூர்த்தி செய்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு பட்டப்படிப்புக்கு செல்கிறீங்க என்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே மிகவும் பெருமதியான இந்த பாடநெறியை பயில்றதுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தது. விண்ணப்பங்கள் உங்களோட கல்லூரியில் இருக்குது. ஆகவே விண்ணப்பங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலி உடைய மிக முக்கிய நோக்கம் கரியர் கைடன்ஸ், அதாவது தொழில் வழிகாட்டல் என்கின்ற ஒரு நல்ல ஒரு விடயத்துக்காகவே நான் இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். ஆகவே under the Department of Technical Education and Training there are two courses will be started. First one is the Plant Nursery Development Assistant. Other one is um, Field Assistant Agriculture. The both courses are N V Q four, National Vocational Qualification four. This certificate is given by the T V E C, Tertiary Vocational Education Council. Very valuable certificate for those who are satisfactorily completed this course. Next year, you can enter to the N D A P T, H N D A P T, National Diploma in Agriculture Production Technology, Higher National Diploma in Agriculture Production Technology. Technology. Therefore, those who are satisfactorily completed, eligible to apply the diploma courses N V Q level and five and the level six. Those who are satisfactorily completed level five and the level six, you can enter, directly enter to the uh, degree course in the some so many universities. Therefore, therefore this is a uh, most valuable chances is given by the Department of Technical Education and Training.
Our Techno College is Manjantoduvai Batticaloa uh, Techno College. There are two, two courses are will be started very soon. Therefore, please contact our principal Somasuriyam quickly. Thank you very much. Vanakkam.